மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். இந்த வருகின்ற ஏழு நாட்களுக்கு மாதா பிரார்த்தனையிலிருந்து விளக்கம் உங்களுக்கு வரும். அதுவும் குறிப்பாக புரியாத வார்த்தைகள் இருக்கும் இல்லையா பிரார்த்தனையில், அதுலேருந்து வரும். அப்படி ஒரு பிரார்த்தனை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுதான் அத்தியந்த விரத்தியாக இருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு நம்ம வேண்டுவோம் இல்லையா? அது என்ன அந்த அத்தியந்த விரத்தியாக இருக்கிற மாதாவே, அதான் இன்னைக்கு பார்க்குறோம். அத்தியந்த அப்படின்னா எப்பயுமே, விரத்தியாக இருக்கிறன்னா எப்பயுமே கற்புள்ளவர்களாக இருக்கின்றார். இதுதான் இந்த வார்த்தைக்கு பொருள். அப்போ மாதா எப்பொழுதும் பழுதற்ற கன்னியாக இருக்கிறாங்க. அகுஸ்தீனார் அருமையாக சொல்கிறாரு, மாதா அவங்களுடைய உடல் மனித உடலாக இருந்தாலும் அதற்கு அப்பால் பட்டு சம்மனசுக்களுக்குரிய தன்மை அவங்கள்ட்ட இருந்தது. அதனால் அவங்க பாவம் செய்யலை. பாவம் செஞ்சுருந்தாங்கன்னா சம்மனசு சம்மனசாக இருக்க முடியாது, பிசாசாக இருக்கும். அதே போல தான் மாதாவும் அவங்களுடைய உடல் உலகத்திற்கு சார்ந்ததாக இருந்தாலும் அந்த உடலுக்குள்ள சம்மனசுக்களுக்குரிய தன்மை இருந்தது. அதனால் அவங்க எப்பொழுதும் பழுதற்ற கன்னியாக இருந்தாங்கன்ட்டு அகுஸ்தீனார் சொல்கிறார். ஆக அத்தியந்த விரத்தியாக இருக்கிற அப்படின்னா எப்பொழுதும் கன்னிமையில் விரதம் இருக்கின்ற மாதா அப்படின்னு அர்த்தம். கன்னிமையை கற்பை பாதுகாக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விரதம், அது அது போராட்டம். அதில் மாதா எப்பயுமே ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் எப்பொழுதும் அத்தியந்த விரத்தினா விரதம், பழுதற்ற கன்னியாக இருப்பது. அதான் அந்த அத்தியந்த விரத்தியாக இருக்கிற மாதாவே என்றதை பிரார்த்தனைக்கு விளக்கமாக இருக்குது. மீண்டும் இன்னொரு இதே மாதிரியான புரியாத பிரார்த்தனையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் பக்தியை பரப்புங்கள். தேவன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.